Hi friends, இன்றைக்கி சுரக்காய் தயிர் பச்சடி பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த சுரக்காவை நம்ம தோல் சீவிக்கலாம் தயிர் பச்சடிக்கு. இப்போ சுரக்காவை தோல் எடுத்து வச்சாச்சு. இப்போ துருவிக்கலாம். இப்போ இதை வச்சு துருவிக்கலாம். சுரக்காயில் விதை இருக்கும், அதனால் இப்படி 4 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை இப்படி எடுத்துட்டு இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு இப்படி சீவிக்கணும், இப்படி துருவணும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அப்படி கட் பண்ணி சீவ வரலன்னா இந்த இதே போல் பாதியாக கட் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி. இப்போ ஃபோன் வந்து நானே தான் எடுக்கிறேன், எனக்கு வாட்டம் வரல. இந்த இப்படி பண்ணலாம். ஏன்னா அப்போ விதை வந்து உள் பக்கம் தானே இருக்குது. இது பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், துருவியாச்சு. இங்கே பாருங்கள், 1-2 தான் விதை வந்திருக்கும். இது பாருங்கள், இதை தூக்கி போட வேண்டியதான். இப்போது அடுப்பை பற்ற வச்சு இப்போ சுரக்காய் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சுரக்காவை போட்டுக்கலாம். சுரக்காய் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ சுரக்காய்க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக இதுக்கு தண்ணி ஊற்றா போதும், ஏன்னா அதே தண்ணி விடும். இன்னும் கொஞ்சம் வேணும்.
இப்போ மூடி எடுத்துக்கலாம். தண்ணி சுண்டிடுச்சு. அவ்வளோதான், வெந்துடுச்சு. இப்போது தாளிப்பு போட்டுக்க வேண்டியதான். இந்த சொரக்காய் வாணலியை நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும். இப்போது கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், கரப்பத்தை. இப்போ இதில் போட்டுக்கணும். இப்போ இதில் போட்டாச்சு. இப்போ கலந்துக்கலாம். இப்போ தாளிப்பு போட்ட பிறகு கொஞ்சம் ஆற விடணும். ஆற விட்ட அப்புறம் தான் தயிர் கலந்துக்கலாம். இப்போ தயிர் போட்டுக்கலாம். இன்னும் தயிர் செட் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தயிர் போட்டேன் காலைல தான் செட் ஆகிடுச்சி. புளிக்கணும்ல. பச்சை மிளகாய் போட்டோன்னா தயிரில் நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் நல்லா வாசனையாக இருக்கும். தயிர் செட் ஆகிடுச்சி. மோர் குழம்புக்காக தயிர் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போது இதில் இந்த தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம், கலந்துக்கலாம். ஒரு கையால் எனக்கு வரல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தயிர் பச்சடி இந்த ரெடி ஆகிடுச்சி, கலந்தாச்சு. வேணால் கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தயிர் பச்சடி, சொரக்காய் தயிர் பச்சடி ரெடி. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைக்கு, பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, நீங்கள் எல்லோரும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இதை சொரக்காய் தயிர் பச்சடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் சொரக்காய் தயிர் பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் குழந்தைகளுக்கு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், surakai Thayir Pachadi ready. Bye friends, bye.